கூகுளின் தாய் நிறுவனமான ஆல்பபெட்டின் தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை அதிவேகமாக வளர்ந்து வரும் செயற்கை நுண்ணறிவு துறையின் தற்போதைய போக்குகள் குறித்து முக்கியமான எச்சரிக்கைகளையும் ஆழமான கருத்துக்களையும் வெளியிட்டுள்ளார். ஏஐ துறையில் பெருகி வரும் முதலீட்டு ஆர்வம் வரவேற்கத்தக்கது என்றாலும் இதில் உண்மை நிலைக்கு பொருந்தாத அதீத எதிர்பார்ப்பு நிலவுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமீப காலமாக ஏஐ நிறுவனங்களின் மதிப்பு அபரிமிதமாக உயர்ந்துள்ளதால் இந்த முதலீட்டு வேகம் ஒரு குமிழியை உருவாக்கி அது வெடிக்கும் அபாயம் இருப்பதாக உலகளவில் அச்சம் எழுந்துள்ளது. ஏஐ துறையில் ஏற்பட்டுள்ள இந்த அதீத முதலீட்டு ஏற்றம் ஒருவேளை வெடித்தால் ஆல்பபெட் உட்பட எந்த ஒரு நிறுவனமும் பாதிப்பிலிருந்து தப்ப முடியாது. இது இரண்டாயிரமாம் ஆண்டு ஏற்பட்ட டாட் காம் குமிழியின் போது நிலவிய அதீத எதிர்பார்ப்புக்கு இணையானது. இணையத்தை போலவே ஏஐயும் ஒரு புரட்சிகரமான தொழில்நுட்பம்தான். ஆயினும் முதலீட்டு அணுகுமுறையில் நிதானம் அவசியம். ஏஐ சிப்புகளை உருவாக்குவது முதல் தரவு சேகரிப்பு மற்றும் ஆராய்ச்சியில் ஈடுபடுவது வரை கூகுள் தன்னுடைய பணிகளை ஒருங்கிணைத்து வருவதால் ஏஐ சந்தையில் சவால்கள் ஏற்பட்டாலும் மற்ற நிறுவனங்களை விட கூகுள் அவற்றை சமாளிக்கும் நிலையில் இருக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். ஏஐ கருவிகள் வழங்கும் தகவல்களை பயனர்கள் கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது என்று சுந்தர் பிச்சை வலியுறுத்தினார். தற்போதைய அதிநவீன ஏஐ மாதிரிகள் பிழைகள் செய்வதற்கு அதிக வாய்ப்புள்ளது என்பதால் படைப்பு திறன் சார்ந்த பணிகளுக்கு பொருத்தமான இக்கருவிகளை துல்லியமான மற்றும் நம்பகமான தகவல்களுக்காக கூகுள் சர்ச் போன்ற பிற கருவிகளுடன் இணைத்தே பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். கூகுளின் சமீபத்திய ஏஐ நுகர்வோர் மாதிரியான ஜெமினை த்ரீ பாயிண்ட் ஓ சந்தையில் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் பெற்றுள்ள நிலையில் தேடல் தளத்தில் ஏஐயை ஒருங்கிணைப்பது ஏஐ தள மாற்றத்தின் ஒரு புதிய கட்டத்தை குறிப்பதாக அவர் விவரித்தார். எனினும் ஏஐ பயன்பாட்டிற்கு தேவைப்படும் மிக அதிகப்படியான ஆற்றல் அல்லது மின்சாரம் காரணமாக இரண்டாயிரத்து முப்பதிற்குள் தாங்கள் இலக்கு நிர்ணயித்திருந்த சில சுற்றுச்சூழல் இலக்குகளை அடைவதில் சற்று காலதாமதம் ஏற்படலாம் என்பதையும் அவர் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். ஏஐயை மனித குலம் கண்டறிந்ததிலேயே மிகவும் முக்கியமான தொழில்நுட்பமாக சுந்தர் பிச்சை கருதுகிறார். இது சமூகத்தில் சில குழப்பங்களையும் வேலைவாய்ப்பு சந்தையில் மாற்றங்களையும் கொண்டு வரலாம். எனினும் ஏஐ கருவிகளை கற்றுக்கொண்டு பயன்படுத்த தொடங்குபவர்களே எதிர்காலத்தில் எந்த துறையிலும் வெற்றி பெறுவார்கள் என்று அவர் உறுதியளித்தார். ஏஐ போன்ற இவ்வளவு சக்தி வாய்ந்த தொழில்நுட்பம் எந்த ஒரு நிறுவனத்தின் தனிப்பட்ட கட்டுப்பாட்டிலும் இருக்கக்கூடாது என்று சுந்தர் பிச்சை வலியுறுத்தினார். இதன் ஒரு பகுதியாக ஏஐயில் உருவாக்கப்பட்ட படங்களை எளிதில் கண்டறிய உதவும் தொழில்நுட்பத்தை பொது பயன்பாட்டிற்காக இலவசமாக வெளியிட உள்ளதாக கூகுள் அறிவித்துள்ளது. மேலும் பிரிட்டனில் ஏஐ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு வசதிகளை ஏற்படுத்துவதற்காக அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு சுமார் ஐயாயிரம் கோடி வரை ஆல்பபெட் முதலீடு செய்யவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சுந்தர் பிச்சையின் இந்த எச்சரிக்கைகள் ஏஐ துறை அதிவேகமாக வளர்ந்தாலும் அதில் நிதானமான முதலீடும் அதன் பயன்பாட்டில் விழிப்புணர்வும் அவசியம் என்பதை உணர்த்துகிறது.